விவசாயம் பண்ணுறவங்களே உங்களுக்கு தான் இந்த பதிவு. விவசாயம் பண்ணால் மட்டும் போதாது, கொஞ்சம் உங்கள் உயிர் மேலேயும் உங்களுக்கு அக்கறை வேணும். ஏன் அதை சொல்கிறேன்னா, வாங்க EB line எப்படி தொங்குதுன்னு மட்டும் பாருங்கள். துளி அடிக்கிறீங்க பண்ணுறீங்க, அந்த டைமில் இது அந்த விழுந்தால் என்ன ஆகும் உங்களுக்கெல்லாம்? கொஞ்சமாவது யோசிக்கணும்ல. உங்கள் லோக்கலில் இருக்க EB கண்ட்ரோல்கிட்ட போய் இந்த மாதிரி சொல்லி அதை என்ன எதுனா ஆக்ஷன் எடுத்து அதை அந்த வயரை அந்த இழுத்து கட்ட சொல்லுங்கள், சரி பண்ணணும் அதெல்லாம். வாங்க உங்களுக்கே நான் காட்டுறேன், நேர்லேயே காட்டுறேன். இந்த வழியாக வந்துட்டு இருந்தேன், அப்போ பார்த்தேன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நம்ம அந்த போகிறோமா, அந்த போகிற லைனில் தொங்குது பாருங்கள், எவ்வளோ பக்கத்தில் தொங்குதுன்னு பாருங்கள் நீங்களே. தெரியுதுங்களா எப்படி இருக்கு பாருங்கள், எப்படி தொங்குதுன்னு பாருங்கள். எட்டி தோட்டம்னா தொட்டிடலாம். நான் இப்போ கொஞ்சம் குனிஞ்சு தான் எடுக்கிறேன். எவ்வளோ பக்கமாக இருக்குன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். இப்படிலாம் இருந்தால் என்ன, கொஞ்சம் கூட உயிர் மேலே அக்கறை இல்லையா உங்களுக்கெல்லாம்? எனக்கே பயமாக இருக்குது இதுக்குள்ளே போகிறதுக்கு. ஒன்றும் இல்லை, நீங்கள் தொழில் அடிக்கிறீங்க பண்ணுறீங்க, தண்ணி வாய்ச்சிட்டு இருப்பீங்க, உள்ளே நெல்லுக்குள்ளே போய் களை எடுத்துருப்பாங்க. ஒரு 10-20 கிராமத்துலேருந்து 10 பொம்பளையால் கூப்பிட்டு வந்து களை எடுக்கிறீங்க வைங்க. இந்த லைன் திடீர்னு அந்த விழுகுது. பாருங்க எவ்வளோ பக்கத்தில் இருக்குண்டு தெரியுதுங்களா? எவ்வளோ பக்கம் என்னால் தொட முடிஞ்சால் தொட முடியும், அவ்வளோ உயரத்தில் இருக்குது. களை எடுக்கிறீங்க, 10 20 லேடிஸை வச்சு களை எடுக்கிறீங்க. எடுத்துகிட்டு அந்த லைன் அந்த உள்ளே விழுந்துச்சுன்னா, அந்த நெல்லுக்குள்ளே தண்ணி வச்சுருப்பீங்க எப்படியா களை எடுக்கிறப்ப அந்த விழுந்துச்சுன்னா எல்லாருமே இறந்து போவாங்கல்ல. கொஞ்சம் கவனம் வேணாமா? இது என்ன இப்படி இல்லாமல் ஒரு கவனக்குறைவாக இருக்க முடியும்? அலட்சியம் காட்டாதீங்க, உயிர் முக்கியம் என்றைக்குமே. பாவம் அந்த ஒரு சாப்பாட்டுக்காண்டி வந்து களை எடுத்து பொழைக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்களாம் இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க பிள்ளை ஒட்டியெல்லாம் யார் பார்க்குறது? முடிஞ்ச அளவு கொஞ்சம் கவனமாக இருங்க. எவ்வளோ எவ்வளோ பக்கமாக இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. உண்மையிலேயே கவனமாக இருக்கணும் இதுக்கெல்லாம். நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த வயக்காட்டுக்காரங்க வந்து பக்கத்தில் இருக்க EB ஸ்டேஷனில் போயிட்டு அங்கே போயிட்டு இந்த மாதிரி எங்கள் வயலுக்குள்ளே வந்து இந்த மாதிரி லைன் வந்து EB line வந்து தொங்குது, ரொம்ப தொங்குது, வந்து அதை என்னன்னு பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கான ஆக்ஷன் எடுங்க, சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் போய் சொல்லணும். அவங்க வந்து பார்க்குறாங்களோ இல்லையோ நீங்கள் தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினா தான் அவங்களுக்கும் தெரியும். அவங்க கொஞ்சம் கவனமாக இல்லாட்டினாலும் நீங்கள் அதை வந்து தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினா தான் அவங்களுக்கு தெரியும். அதுக்கான வழி என்ன செய்யணுமோ அதை வந்து செய்வாங்க. நீங்கள் பார்த்துக்கலாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டிங்கன்னா நாளைக்கு பின்னாடி இது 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 இதோட விளைவு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும்.
தண்ணி பாய்ச்சாத நேரம் அந்து விழுந்தா தெரியாது. தண்ணி பாய்ச்சிட்டு அந்து விழுந்துச்சுன்னா உள்ள ஆட்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா நீங்களே உள்ளே இருந்தீங்கனாலும் இறந்து போவீங்க. அதனால் முடிஞ்சளவு சீக்கிரமாக இதுக்கான வழி என்னவோ அதை செய்யுங்க, மறந்துடாதீங்க. நம்ம இது எங்கன்னா நம்ம மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா பக்கத்தில் மீனாட்சிப்பட்டி பக்கத்தில் தான். முடிஞ்ச அளவு இதை சீக்கிரம் சரி பண்ணுறதுக்கு வழி என்னவோ அதை செய்யுங்க. இதை இபி சம்மந்தப்பட்டவங்க யாராவது பார்த்தீங்கன்னாலும் இதோட கண்ட்ரோல் வந்து நம்ம மீனாட்சி செக்கானூரணி சைடு தான் இருக்குது. முடிஞ்ச அளவு இதுக்கு வந்து என்னென்னு பாருங்கள். இந்த விவசாயம் பண்ணுறவங்க அவங்க நிலத்துலையும் பார்த்துங்க, கவனமாக இருந்துக்குங்க. இந்த மாதிரி லைன் தொங்கி இது பண்ணி இருந்துச்சுட்டா அதை வந்து கூடிய விரைவில் சரி பண்ணுறதுக்கான வழி என்னவோ அதை செய்ய பார்க்கணும். ஏகப்பட்ட விளைவுகள், உயிரிழப்புகள் இதில் ஏற்படும். ஏன்னா லைன் தொங்கி அந்து விழுந்துச்சுன்னா அந்த உங்கள் டைம் வந்து உள்ளே களை எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஆள்கள் வந்து வேலை பார்த்தாங்கன்னா அந்த டைம் அந்து விழுந்துச்சுன்னா எல்லாருமே இறக்க நேரிடும். அதனால் முடிஞ்ச அளவு இதை வந்து கவனமாக எடுத்துக்கோங்க. சீரியஸாகவும் பாருங்கள். சும்மா சாதாரணமாக வீடியோ தள்ளி விட்டுட்டு ஏதோ சும்மா வீடியோ காண்டி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நினைக்காதீங்க. உண்மையிலேயே தான் சொல்கிறேன். அது எவ்வளோ கம்மியாக கீழே தொங்குது நீங்களே பாருங்கள். ஜூம் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்கள். நெல் வந்து ஒரு 2 அடி இருக்கும், 1.5 அடி இருக்கும், 1.5 அடி இருக்கும். அதுக்கு மேலே நம்ம கை தூக்குனா அந்த இது வந்து டச் ஆகும். அவ்வளோ உயரம் கீழே இருக்குது பார்த்துங்க.